ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். அருமையான தேவ பிள்ளைகளை, இங்கே ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். பூரண சமாதானம். அவர் நமக்கு பரிபூரண சமாதானத்தை கட்டளையிடுவார். காரணம் என்ன? அவன் தேவனை நம்பி இருக்கிறான், உறுதியாய் நம்பி இருக்கிறான், உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை, என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை நீங்க சொல்லுவீங்கன்னா, நீங்க யார் மேல் நம்பிக்கையுடையவர்களா இருக்கீங்க? யாரை பற்றி கொண்டிருக்கீங்க? மனுஷங்களை நம்பினீங்கன்னா நிச்சயமாய் உங்கள் சமாதானம் சீர்குலைக்கப்படும். நீங்க தேவனை நம்பும் பொழுதுதான் உங்களுக்கு அவர் பூரண சமாதானத்தை கட்டளையிடுகிற கர்த்தர். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றில் எப்படி வாசிக்கிறோம்? கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய ஜனமா யார் இருக்கிறார்களோ அவங்க தான் அவரை நம்ப முடியும், அவங்க தான் அவரை பற்றி கொள்ள முடியும். அப்படிப்பட்டவங்களை ஏதோ கவலையிலும் துக்கத்திலும் அமிழ்ந்து விடுகிற தெய்வம் அல்ல, அவர்களை பூரண சமாதானத்தோடு காத்து கொள்ளுகிற கர்த்தர். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையாய் தங்கும் வாசஸ்தலங்களிலும் குடியிருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்கணுமா? யோபுல நம்ம வாசிக்கிறோம், உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கணுமா? நம்முடைய வாழ்க்கையில குறைவை காணாம இருக்கணும்னு சொன்னா நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்க வேண்டும். நாம் அவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கிறோம், நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றென்றும் என்றென்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமுமாம். அருமையான தேவ பிள்ளைகளே, அநீதி செய்வோமையானால் நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்காது, அமெரிக்கை இருக்காது. ஒரு நீதியுள்ள வாழ்க்கை வாழும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம் சமாதானத்தோட வாழ வேண்டுமே ஆனால் நீதியின் கிரியைகளை செய்கிறவர்களாய் இருப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல எப்படி வாசிக்கிறோம்? ஆ என் ஜனம் என் கற்பனைகளை கவனித்தாரானால் நலமாயிருக்கும். என் உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலையைப் போலவும் இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய சமாதானம் நதியை போல பாய்ந்து ஓட வேண்டுமே ஆனால், குடும்பங்கள்ல பெருக்கெடுத்து ஓட வேண்டுமே ஆனால் அவருடைய கற்பனைக்கு கீழ்ப்படுகிறவர்களா இருக்க வேண்டும். அப்படின்னா யாருக்கு சமாதானம் இல்லை? வேதம் இப்படி சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. அதைத்தான் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிச்சோம். நீதியின் கிரியைகளை செய்கிறவங்களுக்கு சமாதானம், அநீதி செய்கிறவங்களுக்கு சமாதானம் இல்லை. துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. ஆனா சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூத்தி அறுபத்தஞ்சுல எப்படி வாசிக்கிறோம், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு பூரண சமாதானத்தோடு கர்த்தர் நம்மை காத்து கொள்ள வேண்டுமே ஆனால் அவர் மேல் நம்பிக்கையுடையவர்களாய், அவரை உறுதியாய் பற்றி கொண்டவர்களாய், அநீதியை அல்ல நீதியின் கிரியைகளை செய்கிறவர்களாய், அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கிறவர்களாய், அவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களாய் நம் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் பூரண சமாதானத்தினால நிரப்பி நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தேவன் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, பூரண சமாதானத்தினால எங்களை நிரப்புங்க. யாராவது ஆண்டவரே கவலையோடு கண்ணீரோடு இருப்பார்களே ஆனால் வேத வசனத்துல நாங்கள் அப்படி வாசிக்கிறோம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளுகை செய்ய கடவது. தகப்பனே, உங்க விண்ண அவங்க விண்ணப்பங்களை உங்க சமூகத்துல வைக்கிறவர்களாய், உமக்கு தெரியப்படுத்துகிறவர்களாய் மாற ஒப்பு கொடுக்க கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்கப்பா. உம்மை நம்பி இருக்க, உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள, உம்முடைய கற்பனைகளை கை கொள்ள, உம்முடைய வேதத்தை நேசிக்க கர்த்தர் நீங்க கிருபை கொடுப்பீராக. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.